என்னடா அது, இவ்வளோ நேரமா அந்த முயலை நான் துரத்திட்டு வந்தேன், திடீர்னு கண்ணில் இருந்து மறைஞ்சு போயிடுச்சு. அப்படி எங்கே போயிருக்கோம்? இது என்ன இடம் இப்படி இருக்கு? ஒருவேளை குகையா இருக்குமோ? கண்ணுக்குட்டி, பணவெல்லம், ரெண்டு பேரும் எங்கே போனீங்க? அடே, எதுக்குடா என்னவோ ரன்னிங் ரேஸ் ஓடி வர மாதிரி அங்கேருந்து ஓடி வந்தேன்? அது என்னன்னு தெரியலடா, அந்த முயலை பார்த்தோன்னே அதை பிடிக்கணும்னு எனக்கு ஒரு வெறி வந்துச்சு. அதான் காடு மேடெல்லாம் பார்க்காம கடகடன்னு ஓடி வந்தேன். அப்படி இருந்துமே அந்த முயல் என்கிட்ட இருந்து தப்பிச்சிச்சுடா. ஏண்டா உங்க ஊர்ல சிக்கனு மட்டன் அதெல்லாம் இல்லையா? உனக்கு முயல் கறி சாப்பிட்டே ஆகணுமா? நம்ம ஓடி ஓடி எங்க வந்திருக்கோனே தெரியல.
ஏண்டா முட்டைக்கண்ணா, உனக்கு கொஞ்சமாச்சும் ஏதாவது இருக்கா? நம்ம எதுக்காக இங்கே வந்தோம்? தாமரைப்பூ பறிச்சுட்டு போய் சாமி கொடுக்க தானே வந்தோம். அதை விட்டுட்டு முயலை பிடிக்கிறேன் எலியை பிடிக்கிறேன்னு காடு மேடெல்லாம் ஓடிட்டு இருக்க. நமக்காக அங்கே 3 பேர் காத்துட்ருப்பாங்க. சீக்கிரம் வா, கிளம்புவோம்.
அதானே, தாமரைப்பூவும் மாங்காவையும் பறிச்சு அங்கேயே போட்டுட்டு முயல் பிடிக்கணுன்ட்டு இவன் பின்னாடி ஓடி வந்திருக்கோம் பாரு. நம்மளை சொல்லணும். டேய் வாடா, சீக்கிரமா போலாம், நமக்காக காத்துட்டு இருப்பாங்கல்ல. அட ஆமாப்பா, அந்த முயலை பார்த்தோன்னு ஒரு நிமிஷம் நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன். சரி வாங்க வாங்க, நம்ம மூணு பேரும் இங்கே கிளம்புவோம். இந்த இடத்த பார்க்க எனக்கு கூட ஒரு மாதிரி பயமா தான் இருக்கு.
சரி, யாரும் திரும்பி பார்க்காம வாங்க, நம்ம சீக்கிரமாக இந்த இடத்த விட்டு போயிடுவோம்.
திரும்பி பார்க்க கூடாதா? நம்ம கிட்ட ஒரு விஷயத்த செய்யக்கூடாதுன்னு சொன்னா அதை தான் நம்ம பண்ணுவோம். சரி, ஒரே ஒரு தடவை திரும்பி பார்ப்போம். ஏய் முயலே, நீ இங்கதான் இருக்கியா? என்கிட்ட இருந்து நீ தப்பிக்க முடியாது. ஏய் பணவெல்லம், கண்ணுக்குட்டி, இங்க பாருங்கடா. ஆமா, என்னது இது, முயல் எங்கேயோ சுத்திட்டு இருக்கு? டேய் டேய் பணவெல்லம், எப்படியாவது எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுடா. எனக்கு இன்னைக்கு ரேபிட் 65 சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. டேய் அடுக்கு சட்டி, இங்க நடக்கிறது எதுவுமே சாதாரணமாக நடக்கிற மாதிரி தெரியலடா. எனக்கு என்னவோ ரொம்ப அமானுஷமாகவும் மந்திரத்தன்மையாகவும் தெரியுது. நம்ம பேசாமல் இங்கேருந்து போயிடுவோம். உனக்கு முயல் தானே வேணும்? நான் ஊரில் என்னோட அத்தை வீட்டில் நிறைய முயல் வளர்க்குறாங்க, அவங்க கிட்ட இருந்து வாங்கி கொடுக்குறேன். வா, நம்ம இந்த இடத்த முதல்ல காலி பண்ணுவோம். நீ சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். எனக்கு இன்னைக்கு முயல் வேணும். எனக்கு அந்த முயலை பிடிச்சி கொடு, இல்லைனா நானே பிடிச்சிக்கிறேன். ஐயையோ, இவ சொன்னா கேட்க மாட்டான் போல இருக்கு. அண்ணே பணமில்ல அண்ணே, எனக்கு என்னவோ இவன் முயலை பிடிக்காம வரமாட்டான்னு தோணுது. பேசாம ஒரு முயலை பிடிச்சி கொடுத்துருங்க. நம்ம இந்த இடத்த காலி பண்ணிட்டு சீக்கிரம் கிளம்பலாம். ஆமா, இந்த முயலை பிடிச்சிட்டு தான் நான் ஊருக்கு திரும்பி வருவேன். இல்லைன்னா நான் வரமாட்டேன். நீங்க ரெண்டு பேரும் திரும்பி போங்க. ஏன் அடுக்கு, எதுக்குடா இவ்வளோ பேசுற? நீ இந்த மாதிரி பேசுற ஆளே கிடையாது. ஏன் இவ்வளோ கோவமா பேசுற? உனக்கு முயல் தானே வேணும், இரு, நம்ம மூணு பேரும் எப்படியாவது முயற்சி பண்ணி அதை பிடிச்சிடலாம். ஆ, அப்படி வாங்க வழிக்கு. ஏய் முயலே நில்லு, அதை இந்த பக்கம் துரத்தி விடு, நான் பிடிக்கிறேன். ஏய் ஷூ ஷூ விடு. ஏய் என்கிட்டே போக காட்டுறியா? உன்னை பிடிக்காம விட மாட்டேன் நான். இவனை வெயில்ல போகாத நேற்று தடவை சொல்லியிருக்கேன். சொல்ற பேச்ச கேட்காம வெயில்ல போய் சுத்திட்டு பாரு, முழு லூஸ் ஆகிட்டு இருக்குது. ஆமாண்ணே, ஒரு முயலுக்காக பாருங்களேன் தாவி தேவை எப்படி இப்படி சுத்திட்டு இருக்கான்னு.
ஏய், ஒழுங்கா மரத்துல இருந்து கீழே இறங்கி வந்துரு, இல்ல மரத்து மேல ஏறி வருவேன் நான். இந்த மாதிரி மரம் ஏற முயலை நானும் இப்பதான் பாக்குறேன். உனக்கேத்த முயல் தான் போ. உங்ககிட்ட உதவி கேட்டா ரெண்டு பேரும் வியாக்கணமா பேசிட்டு இருக்கீங்க. இருங்க, இந்த முயல் மட்டும் நான் பிடிச்சிட்டேன்னா அதுல இருக்க ஒரு பீஸ் கறி கூட உங்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன். டே, கொடுக்கலன்னா போடா, எங்களுக்கு இருக்கவே இருக்கிறது தவளை சூப்பு. நானும் கண்ணுக்குட்டியும் அதை சாப்பிட்டு படுத்து தூங்கிடுவோம். ஐயோ, இவன் இன்னைக்கு இந்த முயலை பிடிக்கலன்னா நைட்டுக்கு நம்மளுக்கு தவளை சூப்பு தான் போலகுது. பணவண்ணா அண்ணே பாருங்க, அவன் தனியாக கஷ்டப்படுறான். வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அதை பிடிச்சி கொடுப்போம். என்னால் தவளைக்காய் சூப்புல குடிக்க முடியாது. முடிஞ்சா எனக்கும் கொஞ்சோண்டு முயல் கறி வைங்கப்பா நைட்டுக்கு. டேய் இருடா வரேன். அடே முயலு, இன்னைக்கு நீ என் கையில தப்பிக்கவே முடியாது. என்ன எனக்கு போக்கு காட்டுறியா நீ? ஏய் கண்ணுக்குட்டி, உன்கிட்ட தான் ஓடியாது பாரு, புடி புடி. ஏய் பா, மாட்டிக்கிச்சுடா கையில. மாட்டினியா? அதை வர இரு. அச்சோ டேய், என்னை புறாண்டி விட்டு உள்ள ஓடி போயிடுச்சுடா. அது குகைக்குள்ள தானே போயிருக்கு. நான் போய் பிடிச்சிட்டு வரேன் இரு. எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன் நான் இன்னைக்கு. அண்ணே, உள்ள போனவனே இன்னும் காணுமே, எங்க போயிருப்பான் இவன்? தெரியலையேப்பா. இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன், நீ இங்கேயே நில்லு. அண்ணே, இந்த குகை ரொம்ப சின்னது மாதிரி தெரியுது, உங்களால இதுக்குள்ளெல்லாம் போக முடியாது. இங்கே இருங்க, நான் உள்ள போய் அவனை கூட்டிட்டு வந்துடுறேன். உன்னை தனியாக அனுப்ப எனக்கு பயமா இருக்குப்பா. அண்ணன் சித்தி உன்னை எங்கேயுமே தனியாக அனுப்பக்கூடாதுன்னு வேற சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. என்ன பண்றது? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாமா? வேணாண்ணே, ஏற்கனவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இருட்ட வேற ஆரம்பிச்சிடுச்சு. நான் உள்ள போய் அவனை கூட்டிட்டு வந்துடுறேன், இருங்க. சரி போயிட்டு வாப்பா, நான் இங்கேயே நிக்கிறேன். இந்த குகை இவ்வளவு இருட்டா இருக்கு, எங்க போனா இவன்? அண்ணே, நான் உள்ள போய் தேடிட்டு வரவா? அவ எங்க கண்ணு கெட்டின தூரம் வரையும் எங்கேயுமே இல்லை. சரிப்பா, நானும் வரவா? நீங்க இருங்க, நான் வந்துடுறேன். அச்சோ, என்ன நடக்குதுங்க? எப்படி இந்த குகையோட வாசல் மூடிச்சுன்னே தெரியலையே. இந்த கல் எங்கேருந்து வந்திருக்கும்? உள்ள ரெண்டு பேர் போயிருக்காங்களே, இப்ப எப்படி அவங்கள நம்ம காப்பாத்துறது? எப்படியாவது இந்த கல்லை இங்கேருந்து நகர்த்திடணும். இல்லைன்னா நம்ம எப்படி இந்த ரெண்டு பேரையும் காப்பாற்ற முடியும்? இந்த கல் என்ன இவ்வளோ பலமா இருக்கு, நம்ம ஒத்த நாளெல்லாம் இந்த கல்லை தனியாக தள்ள முடியாது. போய் உதவிக்கு ஆளுங்களெல்லாம் கூட்டிட்டு வந்துடலாம். இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் அந்த அடுக்கு சட்டி தான். தேவையில்லாம இவன் போய் மாட்டுறது இல்லாம கண்ணுக்குட்டியும் இந்த மாதிரி ஆபத்துல மாட்டி விட்டுட்டானே. இப்போ இந்த விஷயத்தை எப்படி பண்ண அண்ணன் சித்தி கிட்ட சொல்லுவேன்னு தெரியலையே. அவங்க எங்கன்னா நம்பி தானே கண்ணுக்குட்டி அமுச்சு வச்சாங்க. சீக்கிரமா போய் அவங்கள பார்த்து இந்த விஷயத்த சொல்லிடணும்.